கூட்டத்தினுடைய தலைவர் கருப்பு முருகானந்தம் அவர்களே இளைஞர்களுடைய எழுச்சி நாயகன் என் மண் என் மக்கள் யாத்திரையின் மூலமாக தமிழகத்தை தட்டி எழுப்பிய அன்புக்குரிய தலைவர் அண்ணாமலை அவர்களே தமிழிசை சவுந்தரராஜன் அவர்களே பொன் ராதாகிருஷ்ணன் அவர்களே அண்ணன் ஏஜே சம்பத் அவர்களே அண்ணன் விபி துரைசாமி அவர்களே நமது போராளி எச் ராஜா அவர்களே நிகழ்ச்சியில் கலந்து கொண்டிருக்கின்ற மாவட்ட தலைவர்கள் நமது மாவட்ட தலைவர் ஒண்டிமுத்து அவர்களே அஞ்சா நெஞ்சன் அவர்களே வரி புரிந்திருக்கின்ற பனிரெண்டு மாவட்ட தலைவர்கள் உங்கள் அனைவருக்கும் எனது மேலே அமைந்திருக்கின்ற தலைவர் உள்ளிட்ட சிவசுப்பிரமணிய உள்ளிட்ட மற்றும் நிகழ்ச்சியில் கலந்து கொண்டிருக்கின்ற எப்பொழுதுமே இந்த சின்ன காலேஜில் எடுத்த ஃபோட்டோவை போட்டுட்ருப்பார் கொங்கு மண்டல தளபதி நம்ம அண்ணன் கே பி ராமலிங்கம் மற்றும் பொன்பால கணபதி மற்றும் ஏ பி முருகானந்தம் உள்ளிட்ட அனைத்து தலைவர்கள் இவ அத்தனைக்கும் மேலாக திரளாக கூடியிருக்கின்ற எதையும் எதிர்பாராத பாரதிய ஜனதா கட்சியினுடைய தொண்டர்கள் காசு கொடுக்காமல் வந்த கூட்டம் பாரதிய ஜனதா கட்சியினுடைய கூட்டம் இங்கே காசும் கொடுக்கல கோட்டரும் கொடுக்கலை இன்றைக்கு திருச்சி மலைக்கோட்டை மாநகரில் இன்றைக்கு ஒரு பொதுக்கூட்டமாக மாநாடா என்று சொல்லக்கூடிய அளவிற்கு காணும் இடையெல்லாம் மக்கள் கூட்டம் மக்கள் வெள்ளம் பேர் திரும்பி போய் கொண்டிருக்கிறார்கள் அத்தனை அளவிற்கு சிறப்பான இந்த கூட்டத்தை ஏற்பாடு செய்த கருப்பு முருகானந்தம் மாவட்ட தலைவர் பனிரெண்டு மாவட்ட தலைவர்கள் ஒண்டிமுத்து அஞ்சான் அஞ்சன் உள்ளிட்ட பனிரெண்டு மாவட்ட தலைவர்கள் இந்த மாவட்ட பொருளாளர் திருச்சி செல்வத்துறை அவர்கள் மற்றும் அனைவருக்கும் மீண்டும் ஒருமுறை என்னுடைய பணி உலர்ந்த வணக்கத்தை நான் தெரிவித்துக் கொள்கிறேன் திருச்சி என்றாலே மலைக்கோட்டை தான் ஞாபகத்துக்கு வரும் உச்சிப்பிள்ளையார் கோயில் தாய்மானவர் மாணவர் சாமிகள் ஆக கொடகு நாட்டில் உற்பத்தியாகக்கூடிய காவிரி ஆறு ஒன்றாக வந்து இரண்டாக பிரிந்து திரு அரங்கப்பெருமானை வணங்கி திருப்பி ஒன்றாக சேர்ந்து கடலிலே கலக்கின்ற அளவிற்கு இந்த நகரம் முக்கியத்துவம் வாய்ந்த நகர் தாய் மாணவர் சாமிகள் ஒருமுறை காவிரி ஆற்றில் வெள்ள வந்தபோது ஒரு தாய் கர்ப்பிணி பெண்ணோடு அவர்கள் துடிதுடித்துக் கொண்டிருக்கும் போது அக்கறைக்கு செல்ல முடியவில்லை அவர்களுக்கு மருத்துவம் பார்க்க முடியவில்லை டெலிவரி பார்க்க முடியவில்லை ஆனால் பெருமானே தாய்மானவராக வந்து டெலிவரி பார்த்துவிட்டு போனதனால் தாயுமானவர் சாமி என்று அழைக்கப்படுகின்ற பெருமைக்குரிய நகரம் இந்த திருச்சி மாநகர் எப்பொழுதுமே திருச்சியில் ஒரு மாநாடு நடைபெறுகிறேன் என்று சொன்னால் அது திருப்புமுனை மாடாக அமையும் இது திருப்புமுனை மாநாடாக அமைய இருக்கிறது என்பதை மட்டும் நான் இந்த நேரத்தில் சொல்லிக்கொள்வதோடு நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற நேரம் எட்டரை ஆனால் அங்கே எட்டரைன்னு ஒரு ஊர் இருக்குது திருச்சியில் எட்டரைன்னு ஒரு ஊருக்கு தெரியுமா எல்லாருங்க கண்ணனுக்கு தெரியும் குழுமணி பக்கத்தில் எட்டரைன்னு ஒரு ஊர் இருக்குது ஏன்னா நான் இந்த மாவட்டத்தில் படித்து வளர்ந்தேன் தமிழிசை அவர்கள் தஞ்சாவூரில் படித்து வளர்ந்தாங்களா நார்வையில் சொந்த ஊராக இருந்தால் கூட ஆனால் நான் திருச்சி மாவட்டம் ஹை ஹைஸ்கூல் உயர்நிலைப் பள்ளியை படித்தேன் அதனால் அந்த ஊர் முழுக்க எனக்கு தெரியும் அதனால் எட்டரை குழுமணிக்கு அடுத்தாலே இருக்கக்கூடியது எட்டரை நமக்கு கொடுக்கப்பட்ட நேரம் எட்டரை ஆனால் நம்முடைய எதிர்கட்சிக்கெல்லாம் இனிமேல் ஏழரை நம்முடைய எதிர்கட்சிக்கெல்லாம் இனிமேல் என்னது அதனால் இது மும்மொழி கொள்ளையுடைய மாநாடு மும்மொழி கொள்ளையெல்லாம் ஒரு காலத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தஞ்சில் ஏன்னால் ஹிந்தி எதிர்ப்பு போராட்டம் நடத்தலாம் அப்போ இந்தி யாரும் படிக்கல யாருக்கும் விவரம் தெரியாது இன்றைக்கி பார்த்தா ரெண்டாம் கிளாஸ் பிள்ளையும் மொபைல் எடுத்து எல்லாம் ஆப்பில் ஒரு ஆப்பே டவுன்லோட் பண்ணுறாங்க எல்லாருக்கும் விவரம் தெரியுது ஆனால் இன்றைக்கி எல்லோரும் கையெழுத்து வாங்க போயாச்சுன்னா மாவட்ட தலைவர் மாநில தலைவர் சொல்லிகிட்டே வந்தாங்க நான் வெரிஃபை பண்ணிகிட்டே இருக்கேன் லேப்டாப்பில் அட்ரஸ் போட்டு ஃபோன் நம்பரோடு போட்டு நான் வெரிஃபை பண்ணுறேன் அறுபது லட்சம் பேர் இன்றைக்கி வர கையெழுத்து போட்டிருக்காங்க எதுக்கு இந்தி வேணும்னு நம்ம இந்தி வேணும்னு நம்ம கேட்கல எந்த மொழி எடுத்து படிக்கணும் தான் கேட்குறோம் ஆனால் அவங்க சொல்கிறது எங்களுக்கு ஹிந்தி வேணுங்கிறாங்க இதெல்லாம் ஒரு ஆளுங்கட்சி இன்னைக்கு உட்கார்ந்துட்டு இருக்காங்க இதையெல்லாம் மறைப்பதற்கு தான் இதையெல்லாம் மறைக்க தான் நேற்று ஒரு மாநாடு மாதிரி எல்லா மாநில முதலமைச்சர்களும் தெரி இந்தியாவுடைய திரும்பி பார்க்குற மாதிரி ஏற்பாடு செய்கிறாங்க ஆனால் தமிழ்நாடு இன்னைக்கு வீரர்களுக்கு எதிராக திரும்பி இருக்கிறது இன்னைக்கு அவர்களுக்கே புரியல பூனை கண்ண முடினா உலகம் இருண்டுன்னு நினைக்குமா அதை மாதிரி ஒரு ஆட்சி ஆயிரம் கோடி ஊழல் டேஸ்மாக் ஊழல் பிறகு இன்னைக்கு எல்லாம் ஊழல்னு சொல்லி எல்லாம் மந்திரி உள்ள எல்லாம் இன்னைக்கு சொல்லி நீ இருந்தாங்க ஆக நான் இந்த கூட்டத்தின் வாயிலாக தெருப்பு கொள்வது இரண்டாயிரத்தி இருபத்தாறு நம்முடைய ஆண்டாக அமையன் இவ்வளோ பெரிய கூட்டத்தை கூட்டியிருக்கிறோம் ஆனால் பாரதிய ஜனதா கட்சிக்கு வந்து நான் பல கூட்டங்களை பார்த்துருக்கேன் நீ எல்லாம் வேலை கொடுத்தேன் எல்லாம் வர்றீங்க காசு இல்லை பணம் இல்லை வர்றீங்க ஆர்ப்பாட்டமாக இருக்கிறீங்க மாநிலத்தில் அண்ணாமலை வரும்போது வரும் வண்டியில் இறங்க முடியல ஒரு காலத்தில் புரட்சியில் எம்ஜிஆருக்கு தான் அப்படி கூட்டம் இருக்கும் ஆனா கை தட்டாங்க பெரிய வருத்தமான செய்தா இந்த கூட்டம் முடிஞ்சு திருப்பி போகும்போது ஒவ்வொரு என்ன எண்ணத்தோடு போனா உங்களுடைய பூத்தை என்ன பண்ணிருக்கீங்க கூட்டத்துக்கு வர்றீங்க கை தட்டுறீங்க ஆரவாரம் பண்றீங்க என்ன பிரோஜனம் உங்க பூத்தை சரி பண்ணியிருக்கீங்களா என்ன செஞ்சிட்டு மனசாட்சி தொட்டு இந்த கூட்டம் முடிஞ்சு போகும்போது ஒவ்வொருவரும் போகும்போதே என்னுடைய பூத் நான் சரி பண்றேன் இன்னையிலிருந்து சபதம் எடுக்கிறேன் அப்படி சபதத்தோட நீங்க போங்க கூட்டத்தை இவ்வளவு பெரிய கூட்டத்தை கூட்டியிருக்கார் முருகானந்தம் பன்னெண்டு மாவட்ட தலைவர்கள் ஏற்பாடு இதெல்லாம் ஒரு பிரம்மாண்டம் உங்களை ஒரு ஊக்குவிக்கிறதான ஒரு செய்தி இதையே நம்பிட்டு இருக்கக்கூடாது இதே வந்து மாயை ஆனா உங்க வீட்டில் போய் உங்க ஊர்ல போய் உங்க கிளைய சரி பண்ணால்தான் நீங்க ஒவ்வொருவரும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சுதாகர் ரெட்டி அவர்கள் சொன்னார்களே சுதாகர் ரெட்டி அவர்கள் அழகாக சொன்னார்கள் அதையெல்லாம் நீங்க மனதில வைத்து மனசாட்சியோடு நீங்கள் அனைவரும் ஒன்றுபட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் வெற்றி பெற்ற பிறகு இந்த ஆர்ப்பாட்டமும் கொண்டாட்டமும் இருக்க வேண்டும் என்று கேட்டு வாய்ப்புக்கு நன்றி விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம்